Old coin old ரூபா நோட்டு என்கிட்ட விற்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு கடைசியில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் என்கிட்ட எப்படி காயினை விற்கிறதுங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலில் இருக்கக்கூடிய எல்லா காயின் வீடியோவும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வீடியோக்கள் அப்படின்னு வந்து டைப் பண்ணியிருப்பேன். அது இல்லாமல் பிளேலிஸ்ட் அப்படின்னு வந்து டைப் பண்ணியிருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து கொடுத்துருப்பேன் பார்த்தீங்களா. அந்த லிங்கை கிளிக் பண்ணினா என் சேனலில் காயின்ஸை பற்றி கொடுத்துருக்கிற எல்லா வீடியோஸும் ஒன்று விடாமல் வந்துடும். அந்த வீடியோஸில் இருக்கிற அதிக விலைக்கு போகக்கூடிய காயின்ஸ் ஏதாவது இருக்குதா உங்ககிட்ட அப்படின்னு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான சூப்பரான வீடியோவில் ஒரு சூப்பரான 20 ருபீஸ் காயினை பற்றி பார்க்கலாம். 20 ருபீஸ் காயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சில டைப்பு தான் இருக்குது, 1-2 டைப் தான் வந்து தயாரிச்சிருக்காங்க. அதால் ரொம்பவே அதிக விலைக்கு போகக்கூடிய ஒரு காயினை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். 20 ருபீஸ் காயின்ஸோட ஃபுல் இமேஜ் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அசோக் சின்னம் நல்லா பெரிய சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா 20 ருபீஸ் காயின்ஸ் வந்து சாதாரணமாகவே பெரிய காயினுங்கிறதுனால பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா சத்தியமேவ ஜெயதி அப்படிங்கிற வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாங்கிற வார்த்தையும் அதுக்கு ஆப்போசிட்டில் பாரத் அப்படிங்கிற வார்த்தையை ஹிந்தியில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காயினில் வந்து முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த இடத்துல வந்து பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மஞ்சள் கலரில் ஸ்டார்ட் ஆகுது. அசோகச்சனம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்குது. அதுக்கு இந்தியா பாரத்துங்கிற இந்த வார்த்தையெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெட்டலில் தயாரிச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன மெட்டல் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த காயினில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா காயின் வந்து ரவுண்டு ஷேப் கிடையாது. சரிங்களா? 2 ரூபா காயினில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து எட்ஜஸ் வந்து மடங்கி மடங்கி இருக்குமோ அதேமாரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா காயின் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் ஒரிஜினல் காயின். ரவுண்டு ஷேப்பில் இருந்துச்சுன்னா அது வந்து டூப்ளிகேட் காயின். இப்போ காயின்ஸோட பேக் சைடு திருப்பிக்கலாம். காயினோட பேக் சைடு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா மலைகள் மாதிரி. சரிங்களா? இந்த காயினோட பேரே வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப்ஸ் காயின். சரிங்களா? மலைத்துளி அப்படிங்கிற பேரில் தான் வச்சுருக்காங்க இந்த காயினோட அச்சடிக்கும் போது. இந்த காயினை விற்கும் போதும் பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப்ஸ் காயின்னு தான் சொல்லுவாங்க. அந்த டிசைனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 20ங்கிற டினாமினேஷன் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? 20ன்னு போட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கரன்சிக்கான சிம்பிள். நம்ம இந்தியாவில் கரன்சிக்கு வந்து இந்த சிம்பிள் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் அப்படிங்கிற வார்த்தையை இங்கிலீஷ்லேயும் அதையே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திலையும் வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லா காயின்ஸ்லேயும் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்கும். ஆனால் இந்த 20 ரூபா காயினில் மட்டும் வருஷம் வந்து சைடில் இருக்குது. இந்த இடத்துல நோட் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல தான் வருஷம் இருக்குது. நிறைய பேர் இந்த காயின்ஸ் எனக்கு அனுப்பும் போது இந்த காயினில் வருஷம் இல்லை, இது வந்து எரர் காயின் அப்படின்னு வந்து அனுப்புறீங்க. அப்படி கிடையாதுங்க. இதோட வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கும். இந்த இடத்துல இருந்துச்சுன்னா தான் கரெக்டான காயின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காயினோட ஃபுல் டிசைன் வந்து நம்ம இப்போ பார்த்துட்டோம். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இப்போ பார்த்துடலாம். இந்த காயினை மொத மொத அச்சடித்து எப்போ வெளியிடுறாங்கன்னா 2019. சரிங்களா? அந்த வருஷம் அச்சடித்து வெளியிடுறாங்க. 2020, 2021, 22 வரைக்கும் தொடர்ந்து இந்த காயினை வந்து அச்சடித்து வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க.
இந்த காயின் எதனால ரெண்டு கலரில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பை மெட்டல் காயின், சரிங்களா? பிஐ மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. பை மெட்டல் அப்படின்னா ரெண்டு உலோகம், சரிங்களா? செம்பு அதுவும் இல்லாமல் ஸ்டீலு ரெண்டையும் கலந்து தயாரிச்சிருக்கிறதுனால இது வந்து பை மெட்டல் காயின். சென்டரில் வந்து எல்லோ கலர்லையும் வெளியே வந்து ஒயிட் கலர்லையும் இருக்கும். வெயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8.54 கிராம், அதாவது 9 கிராமுக்கு கொஞ்சம் கம்மி, சரிங்களா? வெயிட்டு சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 27 mm, கொஞ்சம் பெரிய சைஸ் காயினுங்கிறதுனால இந்த மாதிரி வந்து ஷேப் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்த மாதிரி 2019 அச்சடித்து வெளியிடுறாங்க. 2020, 21, 22 இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பேயில், கல்கட்டா, ஹைதராபாத், நொய்டா இந்த எல்லா இடத்துலையும் இந்த காயின்ஸ் வந்து அச்சடித்து வெளியிடுறாங்க. இந்த காயினோட மார்க்கெட் ப்ரைஸ் என்னன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த காயினில் ரொம்ப ரொம்ப அதிக விலைக்கு போகக்கூடிய ஒரு காயின்ஸை பற்றி நான் வீடியோலேயே சொல்லிடுறேன். முதல்ல ரொம்ப அதிக விலைக்கு போகக்கூடிய காயின்ஸை பற்றி பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு ஒரு காயின் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? இதுதான் இருக்கிறதுல ரொம்ப அதிக விலைக்கு போகக்கூடிய 20 ரூபா காயின். இந்த காயினை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் இப்போ ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன் பைமெட்டல் காயினுங்கிறது வேறு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காயினை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயின் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது, சரிங்களா? இதை நீங்கள் எப்படி செக் பண்ணணும்? ஒயிட் கலர் மாதிரி தெரியல அப்படின்னாலும் காந்தத்தை வச்சு பாருங்கள், முழுசுமே எல்லா சைடுமே காயின் வந்து ஒட்டணும், சரிங்களா? அது ஒட்டுனுச்சுன்னா அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் காயின், அதாவது 2 ரூபா மெட்டல், சரிங்களா? 2 ரூபா காயின் அச்சடிக்கக்கூடிய அந்த மிஷினில் இந்த 20 ரூபா காயின் அச்சடிச்சிருக்காங்க. அதனால தான் மேலே வந்து பார்த்திங்கன்னா சைடில் போயிருக்கு காயின். காயின் வந்து ஃபுல் டிசைன் கிடைக்கல, காயின் ஒரு சைடு சைடில் போயிருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரர் காயின்னு சொல்லலாம், அதாவது OMS காயின்னு சொல்லலாம், சரிங்களா? இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட் கலர் இருந்துச்சுனாவே ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சலாம் இந்த காயின் ரொம்ப ரொம்ப அதிக விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா 2020 தான் ஃபஸ்ட்டு வந்து அச்சடித்து வெளியிட போது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த காயின் ஒரு காயின் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7000 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு காயினோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபா. அதனால புதுசாக ஏதாவது காயினை நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் கையில் வாங்குறீங்க அப்படின்னா கூட ஒரு டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அதிக விலைக்கு போகிற காயின்ஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடுவில் இருக்கிற அந்த எல்லோ கலர் மட்டும்தான் இல்லை, அது ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக்னால கிட்டத்தட்ட காயினோட விலை சாதாரண 20 ரூபா காயின் 7000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குது. இதுமாரி காயின் நீங்கள் இப்போ வச்சிருந்தாலும் என்கிட்ட விற்க முடியும். இல்லை இதுக்கு மேலே மறுபடியும் எப்பயாவது உங்களுக்கு கிடச்சிச்சினாலும் நேரடியாக என்கிட்டே விற்றுக்கலாம். அதை பற்றிலாம் வீடியோ கிடச்சிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 20 ரூபா காயினில் ரொம்ப அதிக விலைக்கு போகக்கூடிய காயின்ஸை பற்றி பார்த்தாச்சு. இதில் ஓரளவுக்கு கம்மி ரேட்டில் இருக்குது அப்படின்னா அது என்ன ரேட்டு போகும், சாதாரணமாக ஒரு காயின் இருக்குது அப்படின்னா அது என்ன ரேட்டுன்னு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 1919லேருந்து சரி 2019, 20, 21, 22 எல்லாமே ஒரே ரேட்டுக்கு தான் சேல்ஸ் ஆகும். யூஎன்சி கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னாவே ஒரு காயின் வந்து பார்த்தீங்கன்னா 23 ரூபா தான் கிடைக்கும், சரிங்களா, குறைஞ்சபட்சம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அச்சடிக்கப்பட்ட காயின் தான், இப்போ தான் 2-3 வருஷத்துக்குள்ளே அச்சடிக்கப்பட்ட காயின் தான். அதனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் கணக்கில் வந்து கிடைக்கிது, சரிங்களா. 100 காயின் 1000 காயின் இந்த மாதிரி கிடச்சிட்டு இருக்குது. அதனால் ரொம்ப யூஎன்சியாக இருந்துச்சுன்னா ஒரு காயினுக்கு வந்து 3 ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய 20 ரூபா காயினோட விலை அவ்வளோதான் மதிப்பு வந்து அதிகமாக போகும். அதை தவிர்த்து அதிகமாக போகாது.
இதேமாதிரி ரெயின் ட்ராப்ஸ் காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காயின்ஸ் இருக்குது. அதில் 10,000 ரூபாய்க்கு விலை மதிப்பு போகிறது, 12,000 ரூபாய்க்கு விலை மதிப்பு போகிறதுன்னு ஆல்ரெடி நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். அந்த காயின் உங்கள் கையில் வச்சிருந்தாலும் உங்களால் விற்க முடியும். இப்போ சொல்லியிருக்கிற காயின் பாக்கெட் கணக்கில் 100 200 காயின் வச்சிருந்தீங்கன்னா டேரெக்டாக விற்றுக்க முடியும். மேலே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிக்கங்க. இதை தவிர்த்து வேறு ஏதாவது பழங்காலத்து நாணய ரூபா தாள்கள் வச்சிருக்கீங்கன்னா அதை எப்படி என்கிட்ட விற்கிறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இப்போ நம்ம பார்த்துடலாம்.
நீங்கள் வீடியோவில் பார்த்தா காயின்ஸ் ரூபா நோட்டு மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஓல்டு காயினாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரூபா நோட்டாக இருந்தாலும் சரி 100% என்கிட்ட வந்து சேல் பண்ணிக்கலாம். அதெல்லாம் எப்படி சேல் பண்ணோம் அப்படின்னா சில கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா ஏரோ சிம்பிள் பற்றி இப்போ காட்டுது பார்த்தீங்களா, இந்த சிம்பிள் வந்து கிளிக் பண்ணுங்க. இது கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு லிங்க் இருக்கும். அனைத்து காயின்களையும் விற்க இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு ஒரு வீடியோவோட லிங்க் இருக்கும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி என்கிட்ட காயின்ஸ் ரூபா நோட்லாம் எப்படி விற்கிறது அப்படிங்கிற டீட்டெயில் அந்த வீடியோவில் இருக்கும். மறக்காமல் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண ரெண்டே நாளில் என்கிட்ட காயின்ஸ் ரூபா நோட்டு எதாக இருந்தாலும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் மறக்காமல் அந்த வீடியோ வந்து கம்பல்சரி நீங்கள் பார்த்தாகணும். அப்படியே மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆக தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணி விடுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப்பில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டே நாளில் உங்களோட காயின்ஸ் ரூபா நோட்டு எதாக இருந்தாலும் சேல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 100% கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏகப்பட்ட வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதிகமான ஓல்டு காயின்ஸ், ஓல்டு ரூபா நோட்டு எல்லாத்தையுமே விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். இதை பற்றி ஏன்னா எல்லா ரெகுலர் வீடியோஸும் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த வீடியோவுக்கு நேரடியாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ரெண்டு வீடியோஸ்.